Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பாம்போர் அழுத்ததானா நாம்
பச்சை புள்ளி பால் கிணத்திலெல்லோ பொய்யிலோ.
ஆஹா, வாரித்த நாயகன்னு சொன்ன உடனே நாகராஜனுக்கு அங்கமெல்லாம் வேர்த்துருச்சு.
ஆமரா அப்படி ஆம்பளை இல்லையா?
நாம வாய் சொன்ன மாதிரி இன்னைக்கு ரத்தரைக்கு தும்மரைக்கு கறி கிணமறுத்துருச்சு.
சரி, ஆமையா அப்படி
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம் சாமி.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்க கையில ஊனி ஆம்பளை பிறந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போறான்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டு பேரலாம்.
நாம யார் வீட்டு பார்ப்போம்?
எங்க போய் இருக்க போறோம்?
நம்மளுக்கு எத்தனை சொல்றது என்ன பண்ண, நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும்.
ஆமராஜா கட்டாயமா வேணும்.
பார்த்தா நாகராஜன் மனைவியான நாய்கிட்ட கூப்பிட்டாரு.
சரி, எப்படி?
ஏன் நாயக்கணி?
நமஸ்காரம் சார்.
ஆமா, நாம கல்யாணம் செய்யலாது 12 வருடம் தானே ஆயிருக்கு.
வரையா ஈராறு 12 வருஷம். ஆமா,
இன்னும் 12 வருடம் ஆனாலும் பரவாயில்ல.
சரி, ஆமையா அப்படி.
பரமர வனப்பயினாலும் ஆண்ட வைத்து அருந்தவர் செய்து கண்டிப்பாக குழந்தை ஆயிட்டு வர
ஆமா சார், ஆண்டவன் கிருபை இருந்தால் 60 வயசுக்கு மேலாலும் குழந்தை உண்டு, கவலைப்படாம காத்து.
பார்த்தா நாகராஜ
ஆமா சாமி.
நாயகி ஒப்படைத்து விட்டு நாகராஜ குழந்தைக்கு அவர் தவறுக்க போறார்.
அப்படி
வருகையா எங்க போறாரிமா?
எங்கே எங்க சாமி?
மாலை நல்ல வளர்ந்த மாலா வங்கே இருந்தார் ஓரோ மாலா கொஞ்சி நல்ல வேண்டாம் மாலா உத்தோராஜ்யங்காய்க்கு மாலா.
உத்தராட்சம் பங்குனி பரமசிவன் ஆண்டமல்ல என்ன?
பாதி வளர்ந்தமனை பச்சைமல பகனமல சரி, பச்சைமல பகனமல பரவதியோட ஆண்டவருக்கு போனான ஆண்ட குழந்தை கொடுத்தானா?
சரி, சடான்னு கொடுக்க முடியாது.
அந்த பச்சைமல பகனமான பரமசிவன் ஆண்டவரத்துல போய் நாகராஜ் எப்படி சாப்பிடுக்கான் தெரியுமா?
ஆமா சாமி. எப்படி?
அவ ஆளான குழிய தோண்டி தாய் ஒண்ணு
போட்டு
செப்பு குடம்
வைத்து நாகராஜ
ஊசி மேல தலை ஹோனி கால் ரெண்டு மேல இருக்கு.
சரி. ஆமா சாமி.
அந்த ஆள பச்சத்தில் மருந்து ஊத்துறானா?
கிடையாது ராசா. இல்லை.
பல்லெல்லாம் மாது வெட்டி முடிகளெல்லாம் ஜடைகள் வெட்டி இருதயத்தில் புறமுறைச்சி அஞ்சு தர சன்னாக முட்டையிட்டு அறை இருக்கு.
ஆமா சாமி. அவள் அழகா தவம் இருக்கார் நாகராஜன்.
தாராமாட்டம் மாட்டவர் ஒரு
கால் மாற்ற முளைச்ச மரம் தலைமாற்ற வேறு சூரியலே.
இருதயத்தில் புறமுறைச்சி அஞ்சு தர சன்னாக முட்டையிட்டு அறை இருக்கு.
ஆமா சாமி.
ஒரு நாள் ரெண்டு நாளும் இருக்கானா?
கிடையாது.
ஐயா 12 வருட காலம், 12 வருடம்
வருட காலம்.
ஆண்டவனை இருக்கான் பாருங்க.
ஆமா சாமி.
அரணார் அழைக்க
அரணாறு வரவில்லை, ராமரும் வரவில்லை.
ராமன் அழைக்க யார்தான் வருவார்களோ, ஏன் குறை தீர்ப்பார்களோ?
ஆமராசன் ஒவ்வொரு குறை பெருங்குறையால இருக்கு சாமி இன்னைக்கு.
ஏ உன்னால முடியுமாடா?
நம்மளால ஒத்த போட முடியாது சாமி.
ஏன்னா உனக்கு மேல இருக்கனால முடியுமா? யாரு சாப்பிட்றாக்கறனால யாருதான் வருவார்களோ,
எங்க அவன் நினைச்சு வருவான்.
சரி.
ஏன் குறை தீர்ப்பார்களோ?
ஆமையா.
ஆண்டவாங்க ஆண்டவர் சத்தம் கொடுக்க பாருங்க.
சரி.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
ஆமா சாமி. எங்கே?
ஆதி கைலாசத்து கேக்கு.
சபாஸ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரான் ஐயா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வரா சாமி?
ஐயா பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
பார்வதியோ
பார்வதியோ
கைலாசத்தில்
பகவானோ பார்வதியோ பார்வதியோ கைலாசத்தில் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார். மனுக்களுக்கு மனுக்களுக்கு படைத்த ஒரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு படியளந்த படியளந்த.
ஆதி கைலாசத்திலிருந்து பறைந்ததோறும் அனைவருக்கு ஹேமமனை இனாயிரம் ஜீவனாயிருக்கும் ஆண்டவன் பூலகத்து படியிலக்க வார.
சரி. ஆமையா. ஆமா சார்.
நாளைக்கு யாரு எப்படி இலக்கா?
பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படியில எங்க 4-5 பேத்துக்கு நீங்க தான் படிக்கல இல்லையா?
நான் படியிலக்கல. நான் சித்திரமிட்ட ஊருக்கு ஒரு ஒருத்தர் நினைச்சு நிக்காத காரியமா அவ கொடுத்தா நான் உங்களுக்கு கொடுக்கேன்.
ஆமா. அவ கொடுத்ததை வீட்டுல கொண்டாந்து கொடுத்துட வேண்டியான சாமி. எங்களுக்கு ஊர் ஊர் எழுதி சீரடி.
ஏயா நம்ம ஆளு நல்லா அந்த கதையை கேட்கணும்.
எப்படி?
பகவான் புலகத்து படியிலக்க வாராரு.
ஆமையா.
சக்தி பாரி புலகத்துக்கு வாரேங்க, புலகத்துக்கு வாரேங்க.
நானும் வாரேங்க சக்தி பார்வதி. சரி.
பகவான் சொல்றாரு, இன்னைக்கு நடக்கிற பாவம் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க.
எப்படி
ஏன் பார்வதி பூலோகத்துக்கு மரம் சொன்ன?
தெரிஞ்சிருக்காங்க என் சாமி? ஆமராசா கண்டாரு.
பார்வதி பூலகம் மோசமான புலகம்.
என்ன பகவானே இப்படி சொல்றீங்க நீங்க?
பூலகத்துல என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன குத்து சதி எக்ஸாம்
வெட்டு, கொலை. ஏன் பார்வதி ஒருத்தர் விட்ட வரைக்கும் ஒருத்தர் பிடிக்காது.
போடாம படுவாங்க.
ஒருத்தர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா
எப்ப கிழிக்கலான்னு அலைவாங்க. மோசமான ஏரியா, அங்க வரவே கூடாது பார்வதி நீங்க.
பாத்தியலா இன்னைக்கு நடக்கிற பாவம் அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
ஆமா சாமி, தெரிஞ்சிருச்சு அவருக்கு.
ஏன் வாரு அப்பேற்பட்ட புலம் புலகத்து வராண்டாங்காரு.
ஆமா சாமி.
சத்தியான வாரு கேட்க வருங்க சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால்ல நிக்க.
எப்படி என்னம்மா? ஆமராசா வந்தாலே வரேங்க சக்தி பார்வதி.
அதான் அந்த காலத்து பெரியார்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னைக்கு பொம்பளை பூமியில பிறந்தாலும் பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான்.
எப்படி? ஆமையா கூடவே பிறந்திருக்கு.
பெண்கள் பிறகுமே பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான். இன்னைக்கு வாங்க நம்ம ஆறு பொம்பளை புருஷமார்ட்ட சண்டை விட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாமானியம் அந்த பொம்பளை சண்டை விட மாட்டான்.
ஆமா சாமி. என்ன? சரி. விடிய விடிய முடிக்கிறதில்லை,
பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே புருஷமார வைவா.
குடிக்காமலும் வைவ சண்டை.
எவ்வளவு புருஷமார வைவாளா?
பிறகு வேற யாரு?
ஒருத்தரும் புருஷமார வைக்க மாட்டான், மாமியா மர வைவா, அவன் ஆத்திரா மர வைவா.
அவதான தோக்கு ஒழுக்கு. எப்படி?
ஏய் உங்க அம்மா,
போய்
ஏமா நிப்பாட்டு, ஏன் போன, ஏன் உன் புரிஞ்ச கூட சண்டை விட்டியா?
ஏன் உங்க அக்கா, ஏன் போயா, உன் குடும்பத்துக்கு தெரியும்.
என் கூட எங்கிட்டு.
அவன் 4 இட்லி திருட்டு வாரமா உட்காந்துட்டு அவட்ட எக்கிட்டு எக்கிட்டு போற கேட்டாடி.
ஆமா, அதான் பெண்கள் வந்து பகவான் தரக்குறை சொல்லல, பெண்களை உயர்ந்த நிலைமையில வச்சிருக்காரு.
சரி. இல்ல. எப்படி?
அவர் ஏன் புலகத்துக்கு வராண்டாம்னு சொல்றாரு அப்படின்னா, பார்வதி பெண்கள் வந்து கோவப்படுவே, குணம் அதிகமா இறக்க குணம் அதிகமா இருக்கும், உலகத்துல அதர்மங்கள் நடக்கும், நான் யோசிச்சு செய்வேன், நீங்க உடனே செய்யணும்னு ஆசைப்படுவேன்.
எதுக்கு சாமி? என்ன? ஆமா பார்வதி உண்டு. ஆமாம்மா. சரி. ஆமையா.
வேண்டாம் பார்வதி, அதைத்தான் வேண்டாம்னு சொன்னாரு.
சரி. ஆமா சாமி.
பாருங்க சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால நிக்க.
எப்படி? என்ன? ஆமா பார்வதி வந்தாலே வாருங்க சக்தி பார்வதி.
மகா பார்த்தாரு, அடியாத்தி உலகத்துக்கு வாரவங்க நம்ம ஒன்னா கூட்டிட்டு போலன்னா இவன் நான் நாளைக்கு விட சோறுக மாட்டான,
எப்படி? ஆத்தாடியோ. ஆமா சாமி. சரி. வெளியில தள்ளி கதவு பூட்டினாலும் பூட்டினாலும் வாடக்காலமா இருக்கு.
அவருக்கு ஆகாத மணியா வச்சுட்டான.
அடங்காத மனைவி அல்ல வாசிச்சா.
ஐயோ எனக்கு இந்த பொண்ணை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்னு.
அந்த கிழட்டு பையலும் கிழட்டு பைய பொண்டாட்டியும் சேர்ந்துல தடி பைய பொண்டாட்டி என் தலையில கட்டிட்டாங்க.
என் பாரதி உலகத்துக்கு வாரியமா உலகத்துல நடக்காத உடம்பெல்லாம் நடக்கும்.
என்ன சாமி? ஆமையா. சரி, என் சிவனேன்னு வரேன் சாமி.
எதுவும் நடக்கக்கூடாது. செடிகளா இருக்க படங்க மாதிரி கிடக்கணும்.
பெருமூச்சு விட்டா சொல்லு.
பகவான் மாருதியோ ஆதி கைலாச புலகத்துக்கு வர வாருங்கய்யா.
ஆமையா. எப்படி
பகவான் மாறி எப்படி வர தெரியுமா?
எப்படி சாமி?
அவன்
என்ன?
பகவான் வாருங்க, வரப்போது வாருங்க.
சரி, என்னையா
ஒரு வானத்துல ஒரு அதிசயம் நடக்கு.
என்ன அதிசயம் சாமி?
ஒரு விலை வெட்டி மேற்கொப்புல இருந்து அடிக்கப்பட்டுதான்
சரி, கீழே விழுந்தா செத்துல போயிருவான்.
பராமரி பராமரி போறாரு.
ஆமராச
பகவானுக்கு எங்க தெரியாம இருக்கும், கண்டுக்கிட்டா போயிட்டே இருக்காரு.
இருக்க போது. ஆமா சாமி.
சத்தி பார்வதி பார்த்தா, சுவாமியே பகவான கும்பிடுற, நான் ஒரு காலம் ஆளுங்க இடம் புலகத்துக்கு வரமாட்டேன்.
எப்படி? ஆண்டவா நமஸ்காரம். வந்தது கிடையாது.
நான் வந்த நேரத்துல பாருங்க, யார் ஒரு விரை வெட்டி மேற்கொப்புல இருந்து அடிக்கப்பட்டுதானே அவன் நம்பி எந்த வீட்டுல இருக்கின்றனோ எந்த தாய் வீட்டுல பிள்ளையோ ஆண்டவா அவனை எப்படி காப்பாத்துங்க?
ஆமா சாமி. அப்படி கீழே விழுந்தா செத்துல போயிரும். தெரியல. ஆமையா. பார்வதி பார்வதி அவனுக்கும் 6.75 அரையும் காலி 7.5 நாட்டம் தோல்ல தோத்திட்டான் பார்வதி. அதான் அந்த பையன் மேல இருந்து கீழே வெட்டுதான் பார்வதி.
ஏன் ஆண்டவா இந்த உலகத்தை கட்டி காக்கின்ற பகவான் இந்த பாலை நீங்க காப்பாத்தனா ஒரு சிவம் யார் சொல்லுவாங்களா?
சரி, ஆமையா. சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
அண்ணா யார் சொல்லுவாங்களா? புத்தியேட்ட பாவர என்ன
கூறு கட்டதனமா பேசாத பாரு. அவன் பிறக்கும் போதே வாங்கி வந்த வரம் அப்படித்தான் இருக்கு பாரு.
ஐயா பார்த்தாரு.
அவனை காப்பாற்ற முடியாதுமா நமக்கு. எப்படி?
அதே வாருது நம்ம ரெண்டுத்துக்கு அவனால எதுக்குமா நம்ம ரெண்டுத்துக்கு விவகாரம் சண்டை.
என்ன நமக்கு எதுக்கு சண்டை?
அவன் எப்படி போனா என்ன, அவன் மேல இருந்து கீழே விழ போறான்.
சந்தோஷப்படுவான். ஆமா சார். சரி, ஆமையா.
கீழே விழுந்தாம்னா அம்மான்னு விழுந்தா நீயே காப்பாத்து.
அப்படி அப்பான்னு கீழே விழுந்துட்டான்னா நான் காப்பாத்திட்டு போறேன்.
சண்டாள வரவு வெட்டி
ஆமா சாமி.
அவருக்கு நல்ல நேரம் இருந்தா தானே விழுவான்.
வாயில நல்ல வார்த்தை வரும்.
வார்த்தோம் அவன் வாயில வளர்த்தா பெடுதல் ஏறிட்டார.
ஆமா சார். ஏறிட்டாமுல்ல.
ஆகினால அவருக்கு மேல இருந்து கீழே விழுந்த வாய் தண்டாள் அவ அப்பாடும் விடவில்லை.
எப்படி? என்ன சாமி?
அவ அப்பாடு விடவில்லை.
செத்துத்தானே போனானே போனானே.
அம்மானு வந்திருக்கலாம்,
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
செத்தே செத்தேன்னு செத்தே போயிட்டான்.
மாண்ட மாண்டன்னா பையன் மையானம் போயிட்டான்.
அப்பந்தான் மகன் ஒரு வார்த்தை தெளிவா பார்விட்டு சொல்றாரு.
எப்படி?
சந்தி பாரதி, இன்னைக்கு நம்ம சித்திர விட்டோம்னா இருக்க பொம்பளை நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்ன சாமி? எப்படி
இந்த ஆம்பளை சொல்ல கேளாத பெண்களுக்கு புறம் இந்த நிலைமை நடக்கும்.
இக்குதிதான் கிடைக்கும்.
சில பொம்பளை எல்லாம் வீட்டா நம்ம ஆளும்படி வீட்டாம்பளை புறம் வாடாப்படன் பேச தெரியுமா?
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச வேண்டியது கூடாதோ?
அப்படி பேசக்கூடாது. ஆனவனோ ஆகாதவனோ குடிகாரனோ ஓட்டிக்காரனோ தொட்டு தாலி இட்ட கணவரை பெண்கள் கொஞ்சமாச்சும் மதிச்சு நடக்கணும்.
ஆமையா அப்படி இல்ல மிதிச்சு நடக்கணும்.
ஏற்கனவே இப்ப பொம்பளை வீட்டாம்பளை மிஸ் நடக்கல.
என்ன செய்ய சாமி, இந்த பொம்பளை ஆள்களை சொல்லலையும் குற்றம் கிடையாது சாமி. நம்ம ஆம்பளைங்க செய்த அட்டுழியமா அப்படித்தானே சாமி இருக்கு.
என்ன?
இவங்க பாருங்க, நல்ல சாயங்காலம் 6:30 மணி 7 மணி ஆகுதுக்குள்ள வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போதே ஒரு கோட்டருக்கு 2 கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வாராங்க.
சரி.
வந்தவங்க ஒழுங்கா படுத்து கிடக்காங்கன்னு வாழ்க்கைகளா நல்லா அந்த குடிச்சிட்டு வந்த போதைக்கு அதுக்கும் மேல்படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மல்லாக்க படுத்துருந்தாங்க.
சரி.
இந்த பொம்பளைகளுக்கு பாருங்க, தெரு பைப்புல அந்த 6:30 மணி 7 மணிக்கு தான் தண்ணியை திறந்து விடுதான்.
ஆமா,
தண்ணியை திறந்து விடுதான். இந்த டிவியில நாடகம் போடணும்னா அது கொஞ்சம் நேரம் கழிச்சு முத நாடகத்தை போடக்கூடாது.
இந்த பாய்க்கரிசி நாடகத்தை.
அந்த சண்டால்னா 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் முத நாடகத்தை தொடங்கிருதான். பொம்பளைங்க பாருங்க, நாடகம் பார்க்கறது அவசரத்துல ஒரு குடத்துக்கு 2 குடமா தண்ணியை சுமந்து கொண்டாடுதுங்க.
சரி.
எங்க மதிச்சு நடக்க, நைட்டு பூரா நலுக்கு நலுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு தான் நடக்க வேண்டியது இருக்கு.
சரி.
காலையில எந்திரிச்சோடனே நம்மால கேப்ப, கழுதை எங்கனக்குள்ள படுத்து கிடந்தீங்க, உடம்பு இந்த வலி வலிக்கன்னு ஒரு நெளி நெளிப்ப.
கேப்பாம்ல.
அந்த அம்மா சொல்லும், சண்டால நீ நடக்கிறதுக்கு பாதை இல்லாம இங்கதான் மேல்படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மல்லாக்க கிடந்த வேட்டி கூட உன் இடுப்புல இல்லாம அவுந்து போய் உன் பக்கத்துலதான் கிடந்து.
சரி. சரி. கிடந்துச்சு.
நான் இந்த தண்ணி குடத்தை சுமந்து கொண்டாடும் போது படிக்கு பதில் உன்னைத்தான் பொதுக்கு பொதுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு நடந்தேன்.
சரி.
என்ன இருந்தாலும் நம்மளால ஆம்பளை இல்ல.
கண்டிப்பா.
சடாரு கீழே கிடக்க துண்டு எடுத்து மேல இருக்க தூக்கி தட்டி விட்டுட்டு நடையை பிடிச்சிருவாரு கடைக்கு.
சரி. என்ன கிடைக்குடா?
ஒயின் சாப்பிட்ட நம்மால எங்க அதுக்கு தான் சாமி கோனாரோட அந்த அன்றாட தைக்க கொடுக்கும் போதே 2 பை வச்சு தைக்கணும்.
7 ரூபாய்க்கு என்ன பண்ணுவா? 2 பேர் வச்சு தச்சுட்டா
2 பை வச்சுக்கிட்டோம்னா ஒரு பை வீட்டுக்காரம்மாவுக்கு, இன்னொரு பை இந்த ஐயா.
அப்ப 3 பேர் வச்சிருந்தா
3 பை வச்சிருந்தா நம்ம மிருதங்கக்கார கணக்கா காலம் போன காலத்துல கால கால இழுத்துக்கிட்டு சின்ன வீடு செட்டா பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
நிறைய மேடையில சொல்லியிருக்கிற சின்ன வீடு சின்ன வீடு தான் இப்படி என்னடா?
இது கூட தெரியாம தான் நீர் சாமியார் சாமியார்னு பேசிக்கிட்டு தெரியுது.
என்னடா
சின்ன வீடுனா சிறுசா இருக்கும் சாமி, பெரிய வீடுனா கொஞ்சம் பெருசா இருக்கும்.
அப்படியா?
சின்ன வீடுனா ஓட்டு சாய்ப்பு, பெரிய வீடுனா மாடி வீடு.
சரி. அப்படியா?
தப்பா நினைச்சுக்கிட்டாத இருக்கு.
சரி. ஆகினால வார்த்தா ஏ பார்வதி, உன் அப்பா அணிகளை விழுந்திருக்காரா?
ஆமா சாமி. என்ன இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
மாண்டே மாண்டேன மாண்டே போயிட்டா.
செத்தேன் செத்தேன்னா செத்தே போயிட்டான்.
பார்வதி, இப்படி எல்லாம் குளத்துல நடக்கும், எதுக்கு அடுக்கிடக்கூடாது.
என்ன சரி என் சிவனேன்னு வரேன் சாமி.
செடிகளை பரங்க மாதிரி கிடக்கணும்.
சரி.
பகவான் பார்வதியோ அடுத்து அவனை போறார் பாருங்க ஐயா.
ஆமா சாமி. எங்கே எங்க சாமி?
எங்க வாராரிமா? வார வார
மணல் பரந்தி மேல் படர இரு நாளோ வருட நாளோ வருட நாளோ 12 வருட நாளோ நாகராஜ தவம் இருக்கும்.
போறார்கள். அந்த வனத்துல காத்தடிச்சு மண்பரத்து கரை புத்திரெல்லாம் மேல விழுந்திருக்கு.
ஆமா சாமி. அதே சரி.
அழகா சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல
அப்பதான் சத்தியான பார்வதி கேக்கா, சாமியே பகவான, எனக்கு சாபத்தை விட்டுறாதங்க.
எப்படி? ஆண்டவா விஷயத்தை சொல்லு பார்வதி.
அந்த வனத்துல வரவேட்டை காப்பாத்த சொன்னேன், போராட முடியல.
காப்பாற்ற முடியல.
இப்ப அடுத்த வனத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்மா. சரி.
காத்தடிச்சு மண்பரத்து கரையா புத்திரெல்லாம் மேல விழுந்திருக்கு.
ஆமையா.
அழகா அழகா சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல.
யார் வெட்ட பிள்ளையோ அவன் எதுக்காக தவறுக்கானா?
ஆமராஜ் தெரியலையே.
வேற யார் வேற சொல்லிட்டாலும் பரவாயில்லையே.
விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாமே பகவானே.
ஆண்டவா இவனை காப்பாத்து பாரு, கையெடுத்து கும்பிட்டான்.
ஆமா சாமி.
பார்த்தா அப்பந்தான் நினைக்காரு பகவான், அந்த இடத்துல வரவிட்டை காப்பாத்த சொன்னா இவனை நம்ம காப்பாத்தலனா பாரி போலகத்துக்கு வந்துட்டு அர்த்தமே நடைபெறும்.
எப்படி காப்பாற்ற முடியல? ஆமையா. சபாஷ்.
ஆயிட்டே தவத்துல இருக்கானே நாகராஜன்.
ஆமா. சரி.
அந்த நாகராஜன் ஆண்ட வளைக்காரு.
எப்படி?
ஏ அப்பா, நீ யாரப்பா?
நமஸ்காரம் சாமி. நான் தான் நாகராஜன்.
அப்படியா?
ஆமையா.
உன் மனைவி என்ன இருப்பா?
நாகக்கண்.
ஓ நல்லா 16 பத்து பெருவாள் வாடு.
ஆமா. உங்களை மாதிரி சாதகக்காரங்க குறிகாரங்க சாமியாருங்க 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு லேச சொல்லிட்டு போயிட வேண்டியதான் சாமி. ரெண்டு பிள்ளைய பெற்று கரையேற்றதுக்குள்ள கண்ணு முடி பிதுங்கி வெளியில வந்தது. என்ன அந்த பையன் வரும் சண்டாலும் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கான்.
ஏண்டா?
2 லட்சம் 3 லட்சத்துக்கு பெரிய வண்டி அந்த புல்லட் வண்டி ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு அதுல 200 ரூபா 300 ரூபா வீட்டுல இருந்து துட்டையும் பிடுங்கி பெட்ரோலையும் போட்டுக்கிட்டு பரட்டு பரட்டுன்னு திருக்கி ஊரை ஊரை சுத்தி சுத்தி வாரான்.
சரி,
அப்பேற்பட்ட பையன் இன்னைக்கு 20 பவுன் நகையும் 2 லட்சம் ரொக்கம்.
ஏன் கொடுக்க வேண்டியன
ஆண்டவன் குழந்தையை தானே கொடுத்திருக்காரு, துட்டை நகையுமா கொடுத்திருக்காரு. கொடுத்ததுக்கு லேசா சொல்லுதேரு.
ஆரியா? சரி சரி. ஏன்னா ஏன்னா நம்ம குடத்துக்கார விட்டு யார்கிட்ட பொம்பளை பிள்ளைங்க வருத்தப்படுறான்.
என்ன சாமி? சரி சாமி.
நம்ம சித்திரமிட்ட மாப்பிள்ளை கடை நிறைய இருக்காங்க. பொண்ணு கிடைக்க மாட்டேங்க. நிறைய பேர் எங்கிட்ட சாதம் பார்க்க வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல மாப்பிள்ளை கடை நிறைய இருக்காங்க.
அப்படியா சாமி?
ஏதாச்சும் ஒரு மாப்பிள்ளை இருந்தா பாருடா.
சரி சாமி. நம்மகிட்ட ஒரு மாப்பிள்ளை இருக்காப்பா சாமி.
ஐயா ஏன் மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கண்டா?
ஒரு பொண்ணு இருந்தா கேட்டு சொல்லுங்க. மாப்பிள்ளை அவங்க அப்பாவோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா சாமி.
அப்பா நல்ல பையனா தான் இருப்பான்.
ரொம்ப ரொம்ப நல்ல பையன்.
அவ அப்பா என்னால பார்க்காரா?
நான் ஒரு வீட்டுல சும்மா தான் இருக்காரு.
இந்த பையனுக்கு தான் பொண்ணை தேடி தேடி கொடுக்கணும் சண்டாளம்.
எத்தனை வேணும்டா?
ஒரு 10-12,000 இருக்கு சாமி. ஒரு 10,000 ரூபாய் மட்டும் ரொக்கம் கேளுங்க. பொண்ணு டீச்சரா இருந்தா தேவல.
ஒண்ணுக்கு மொத்த வயலுக்கு உனக்கு ஈச்சரு கேட்க ஈச்சரு நல்லா மண்ணாக்க போட்டுக்கிட்டு ஈச்சர் வந்துட்டு ஏற்றி இறக்கிடணுங்க. அப்பா குண்டிக்கு பின்னாடி அலையுது வயலுக்கு 10 பவுன் நகை 10,000 ரொக்கம், அதுல டீச்சர் போட்டு உன் முகரை
ரொக்கம். ஏன்னா ஒரு நரசு போட்டுக்கு வேணுமாடா?
வேணாம் சாமி. நம்ம ஒரு கோட்டுக்கு 1.5 கோட்டு அடிப்போம். கண்டல் கையில ஊசி போட்டு மண்ணாக்க படுக்க வச்சிருவாங்க.
வேற காலு ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போயிரும்ல சண்டாளம்.
இப்ப அளவுக்கு ஒரு டாப் நரசு ஒண்ணு இருக்கு.
அந்த நம்ம ஆளுக்கு யார் போடுவானுங்க டாப்புல ஏற்றி விடுறதுக்கு.
போய் சேருங்க ஊசிய.
ஏ நாகராஜா, நீ இருந்தா அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
என்ன சாமி சந்தோஷம்?
கண்டிப்பான குழந்தை தானே.
அப்படியா?
உன் மனைவியான நாயகி இன்னையில இருந்து அன்றமத குடிமர அந்த 6 மாத கர்ப்பமாயி வையாதி மகாதேன வளரஞ்சவ கிழமையில உன் மனைவி 8 முட்டையிடுவா.
சரி. ஆமையா. சரி. இடட்டும்.
8 முட்டையிட்டாரா?
ஆமராஜ்.
அது 22 அறை இருந்து அந்த 8 முட்டையிலையும் ஏ நாகராஜா உனக்கு 8 பொம்பளை பிள்ளை இருக்கும் போ.
அப்படியே. ஆமா சாமி. என் சாமி? சாமி இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை வரம் குடிக்க அது 8 பொம்பளை பிள்ளையாத்தான் பிறக்கணுமா? ஓட ஓடி ஒரு ஆம்பளை என்ன
நாகராஜா, பெண் குழந்தைகிட்ட சாமானியப்பட்ட குழந்தை இல்ல.
சரி.
அகில உலகம் தேசாதி தேசமாக ஒரு தெய்வமாக வழங்கக்கூடிய குழந்தைகளா கொடுப்பேன்.
அப்படியே அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆண்டவுடத்தவாக்கான மங்கையான நாயகினிக்கு அன்று உலகுடைய மறந்த 6 மாத கர்ப்பமாகி வையாதி மாத்தையில வளர்ஞ்சவ கிழமையில சித்திரம் பெட்டி வளரத்தில செல்வங்கள் வருந்திய நாடதில 8 முட்டையில 8 பெண் குழந்தை வளர்க்குவாருங்க ஐயா.
ஆமையா. ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. ஆமையா. சரி. யார் யாரெல்லாம் பிறக்க சாமி?
யார் வளர்க்காரிமா?
யாரு?
ஆனா ஒன்னாவது அம்முட்டையில அவமாறி வளர்க்கா சித்திரம்பெட்டி நகரத்தில் ராஜா இருக்கு வேணும். ஒன்னாவது முட்டையில் அவன் மாரியம்மா வளர்க்கா. இரண்டாவது முட்டை அவன் காளியம்மா வளர்க்கா. மூணாவது முட்டையில் அவன் முத்து மாறி வளர்க்கா. அவன் போறங்கால ஒரு போறங்கால ஒரு நாலாவது முட்டையில் அவன் நாகக்காளி வளர்க்கா. அவன் ஆறாவது முட்டையில் அவன் அழகு நாட்டிய வளர்க்கா.
அவ குலவ ஓட்டு வாராரே. அவ போருங்கிற ஆறாவது முட்டை அவ அக்கினி காளி பறக்க அவ குலவ ஓட்டு வாராரே. போருங்க பவர் ஆறாவது முட்டை ஈஸ்வரி அவ எட்டாவது முட்டை அது எட்டு பேரும் பிறக்க அவ
காளியம்மா
சித்திரப்பட்டி காளியம்
காளியம்மா
போருங்க
ஆடி
எங்க சித்திரப்பட்டி காளியம்மா அவ ஏழ
ஆமசாமி பார்த்து வாரா
அவ கடகரந்து வாராளோ கடகரந்து வாரா
வாராலோ
அவ ஈராத்தே
காரியம்மா.
இருந்த வரம் கொடுப்ப இருக்கங்குடி மாரியம்மா அவ வடகரந்து
அடே
வடக்கிருந்து
வாராளோ காளியம்மா.
வந்து வர கொடுப்ப வடிவர விகாளி அம்மா.
அடே.
அழகான 8 பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆமா சாமி.
ஏன் தம்பி?
என்ன?
குழந்தைகளை பார்த்தா அவள அழகு அவள லட்சணம்.
சரி. தெய்வ குழந்தை இல்லையா சாமி?
தம்பி, உலகத்திலே அளவிட நம்ம நாட்டில் யார் தெரியுமாடா?
என்ன?
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.